என்ன சொல்கிற சம்சா?
தின்னு காகமையே.
ம்.
பட்டம் தின்னுவைய.
வணக்கம் மகோ மனோ வாங்க வணக்கம். தனசேகர் ப்ரோ வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா?
கொத்தி தின்னு காலையில்.
ரைம்ஸா சொல்லு.
வானே.
நான் சாப்பிட்டீங்களா ப்ரோ?
எகிரி குதிக்குது, தாவி குதி.
பாபு ஹாய், ஹலோ வணக்கம் வாங்க பாபு. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க?
தங்கமே.
சாப்பிட்டீங்களா? Half an hour.
கொத்தி தின்னது.
Okay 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 Dhanasekar bro okay. Babu எப்படி இருக்கீங்க? வணக்கம் வாங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
என்ன?
ராசி வணக்கம். சேகர் சாப்பிட்டாங்களா? நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. சாப்பிட்டாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் தனசேகர் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜீவா ரவதி வாங்க வணக்கம். வணக்கம் வணக்கம் வாங்க. இப்படி பண்ணக்கூடாது அச்சு. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் தூங்கிட்டாங்க. இன்னும் இவர் மட்டும் தூங்காமல் சேட்டை பண்ணிட்டு இருக்காரு. சோரிஷ். ம். இப்போ நாளைக்கு ஸ்கூல் போகணும் பாரு. பட்டு நாளைக்கு போய் ஸ்கூல் போகணும் படு. காலையில் எழுப்பும் போது எழுந்துருக்குன்னா அடிதான் உங்க மேமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்க வேண்டியதுதான். ஆ பாபு வாங்க வணக்கம். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க பாபு? இப்படி பட்டுமா?
எங்க? எங்க? அங்கே மிஷின் தள்ளிட்டு போறா கால். அங்கே போறா. Good night, sweet dreams. Okay, thank you so much. மிக்க நன்றி. உங்களுக்கு இனிய இரவு வணக்கம். வேலூரா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்க, சூப்பர். லைவுக்கு வந்தது மிக்க நன்றிங்க. ஹாய் செல்வம் அக்கா, அண்ணா சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம், வாங்க செல்வம் சகோ, வணக்கம். சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கள் ஊரில் வந்து செம மழை, இடியுடன் கூடிய மழை. அதனால தான் லைவ் போட வேண்டாம்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா இப்போ மழையே இல்லை. ஒரு 7:30 மணி, 7:30 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிச்சு. அதுலேருந்தே மழை தான். நாமக்கல்லிருந்து தேனி போய் கொண்டிருக்கிறேன். Okay okay, super super super. பார்த்து பத்திரமா போங்க. சாப்பிட்டு போனீங்களா செல்வம் சகோ? அங்கே ஏதாவது மழை ஏதாவது உண்டா?
என்ன?
எங்கே அண்ணாவை காணவில்லை? அண்ணா வந்து தூங்கிட்டாரு. அதான் சொன்னேன்ல, மழை பெஞ்சுதா, இடி வேற அதிகமாக இடி இடிச்சுது. அதனால சரி லைவ் போட முடியாதுன்னு நினச்சி அவர் தூங்கிட்டார். அது இல்லாமல் 2-3 நாளாக கழனியில் செம்ம வேலை இல்லை. அந்த கம்பு விதைச்சது, கம்பு விதைச்சிட்டு வந்தாங்க. செம்ம மழை இன்னைக்கு. அந்த கால் இழுத்து விட்டது, செம்ம வேலை கழனி. அதனால் அவர் தூங்கிட்டாரு. செல்வம் சகோ, சாப்பிட்டீங்களா நீங்கள்? செல்வம் சகோ சாப்பிட்டீங்களா?
அப்போ போகலையா? தெரியல, நான் பேசலை. போகிறாரான்னு தெரியல. போகிறதுக்கு தான் ஃபோனில் சொல்லியிருந்தார். மழை விட்டவொடனே நீங்கள் போயினே இருங்க, நான் மழை விட்டவொடனே கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. தெரியல போவாரா என்னன்னு. விவசாயம் எல்லாம் அப்படித்தான். சொல்லுங்கள். இதோட மூணாவது டைம் கம்பு விதைக்கிறோம். ஃபஸ்ட்டு மொட்டை கம்பு விதைச்சோம், முளையவே இல்லை. அப்புறம் மறுபடியும் நாட்டு கம்பு விதைச்சி நல்லா தான் இருந்தது. அப்போ வந்து இந்த மழை வந்து தூரி இருந்தால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நல்லா இருந்திருக்கும். அதுவும் இல்லை சொல்லிட்டு இப்போ மூணாவது டைம் வாங்கின்னு வந்து கம்பு விதைச்சாங்க. நேற்று கொஞ்சம், இன்னைக்கு கொஞ்சம். இன்னைக்கு மழை வந்துச்சு, என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல. ஜீவாராவதி தம்பி என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்?
தண்ணி ஊத்துனா பெருசாகும்.
இவரா யூகேஜி. யூகேஜி படிக்கிறார்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு.
எல்கேஜி முடிச்சுட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். எல்கேஜி முடிச்சுட்டு யூகேஜி போகிறார் ரேவதி. யூகேஜி. அண்ணன் தான் ஃபோர்த்து.
நான் ஒன்னு பட்டு பத்தின.
பிரகாஷ் தளபதி வாங்க. வணக்கம் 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 வாங்க.
யாரு?
பிரகாஷ் பிரகாஷ்
ஓகே தளபதியா?
பிரகாஷ்
ஓகே தளபதி.
தல பிரகாஷ். ஒரு மிஷின் சாய் சவுரிஷுக்கா அடிச்சுன்னு பார்த்துக்கா. வணக்கம் வணக்கம் வாங்க பிரகாஷ், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வெங்கட்மூர்த்தி முதலில் விவசாயம் காக்கும் என் ப்ரோவுக்கும் ஒரு முதல் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். தாசு சேகர் கமெண்ட்டை சிஸ்டர், சாரி சிஸ்டர் சரியா படிங்கள். ஓகேங்களா? சாரி ராசு ப்ரோ, சாரி, ஏதாவது சரியா படிக்கலன்னா மிக்க சாரி, மன்னிச்சிடுங்க. நான் நல்லா இருக்கேன் சகோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒரு சேகர் பார்த்தீங்கன்னா எங்கள் கணவர் ஒரு 4-5 நாளாக கழனியில் ஒர்க்குன்றதால இன்றைக்கி லைவுக்கு வந்திருப்பார் கண்டிப்பாக. மழை நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழையும் இடியும் மழையும் வந்துச்சு. அதனால் வந்து அவர் படுத்து தூங்கிட்டார். சரி அவர் எழுப்ப வேணாமேன்னு சொல்லிட்டு நான் ஒரு சும்மா ஒரு டெய்லியுமே லைவ் போட்டு நீங்கள் லைவ் போடலன்னா அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு லைவ் போடலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன் ப்ரோ. செல்வம், எங்கள் திராட்சை தோட்டத்தில் சீசனே இல்லை. அப்படிங்களா? எந்த சீசன்? திராட்சை தோட்டத்துக்கு எந்த மாதம் தான் சீசனு? எப்போ தான் காய் காய்க்கும்? வருஷம் ஃபுல்லாக காய்க்குமா? அப்படி இல்லைன்னா எப்படின்னு சொல்லுங்க ப்ரோ. பிரகாஷ் தளபதி அண்ணி நல்லா இருக்கீங்களா? வணக்கம் தளபதி பிரகாஷ், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல ரொம்ப நாள் ஆளையே காணோம். திராட்சைக்கு விலையும் இல்லை. எஸ், ஆமாம் உண்மைதான்.
இன்னும் இந்த சோயா உருண்டை நீங்கள் விடவே இல்லையா பிரகாஷ்? கண்டிப்பாக இருங்க. என்னோட சிஸ்டர் இன்னும் லீவுக்கு வரவே இல்லை. எனக்கு தனியாக வந்து சோயா உருண்டை செய்ய வராதுங்க. எனக்கு உண்மையாலுமே
ஆற மாடுது மாமா.
ரொம்ப மாற மாட்டுதான். சிஸ்டர் சென்னையில் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க லீவுக்கு வந்தாங்கன்னா வந்த உடனே கண்டிப்பாக உங்களுக்கு நான் சோயா உருண்டை வீடியோ வந்து போடுறேன். சரிங்களா ப்ரோ? Sorry bro. ம். கண்டிப்பாக நான் வீடியோ போடுறத பார்த்து நீங்கள் செய்ய போகிறீங்களா என்ன சொல்லுங்கள். சவுண்டு குறை பட்டுமா பட்டுமா சவுண்டு குறை சவுண்டு குறை சவுண்டு குறை சவுண்டு குறை சவுண்டு குறை சவுண்டு குறை சவுண்டு குறை. அப்புறம் ஃபோன் வாங்கி வச்சுருவான். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறை. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைக்க சொன்ன சவுண்டு. அப்புறம் ஃபோன் வாங்கி வச்சுருவான். என்ன சஜன் ஹாய் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். வாங்க சஜன் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இரவு சாப்பாடு என்ன? சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். வணக்கம் தங்கச்சி, வாங்க. வணக்கம் வணக்கம் சகோ, வணக்கம் வாங்க. இங்கே வந்து மழை பெஞ்சுது எங்கள் ஊரில். உங்கள் ஊர் பக்கம் மழை பெஞ்சுதுங்களா? சஜன் லைக் போட்டேன் சிஸ்டர், மிக்க மிக்க நன்றி சஜன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? வெங்கட் மூர்த்தி ப்ரோ கழனிக்கு போனாரு, லைக் போடுறதுக்குள்ள கடையை மூடிட்டாவது சிஸ்டர். அப்படியா? பரவாயில்லைங்க. திரும்பவும் லைவ்ல வந்து நம்மளுடைய வீடியோஸ் அவர் போட்ட வீடியோ எல்லாமே இருக்கும், அதை பார்த்து லைக் பண்ணுங்க. சஜன் ஃபிஃப்த் லைக், மிக்க நன்றி மிக்க நன்றி சஜன். வீடியோ அருமை. வீடியோவே இன்னைக்கு போடவே இல்லை. சரி, அதனால பால் வாங்கும் போது யாரும் இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. சஜன் தலை எங்கே காணவில்லை, தலை படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஃபிஃப்த் லைக் போட்டாச்சு, மிக்க நன்றி மிக்க நன்றி சஜன். குழந்தைகள் தூங்கிட்டார்களா சிஸ்டர்? 2 பேர் தூங்கிட்டாங்க. ஆனால் நான் நடுத்தம்பி மட்டும் தூங்கவே இல்லை. அவர் தான் ஃபோன் பார்த்துங்கிறார். அவங்கள ஸ்கூல்லே வந்து தூங்க வச்சிடுறாங்களா? அவங்க எல்கேஜி முடிச்சுட்டு யூகேஜி படிக்கிறாரு. ஸ்கூல்ல தூங்க வச்சிடுறாங்க சாப்பிட விட்டு லஞ்சுக்கு அப்புறம். அதனால் அவருக்கு தூக்கமே வரவே இல்லையாம். சின்ன கேசவன் ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க சின்ன கேசவன் சகோ, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். இன்னைக்கு டியூஷன் நான் கிடையாது. இன்னைக்கு டியூஷன் வந்து உங்கள் தலை வந்து எத்தனை மணி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான் டியூஷன் எடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க அன்றைக்கி நான் பால் வாங்கினேன், அவங்க டியூஷன் நடத்துனாங்க. ஆனால் யாருமே கம்ப்ளீட் பண்ணலை ஹோம் ஒர்க். இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, தூங்குறாங்க. பெரியவர் தூங்கிட்டாரு. இவரு இன்னும் நோட் ஒர்க் முடிஞ்சிச்சு, இன்னும் புக் ஒர்க் இருக்குது, பண்ணலை. உங்கள் தலை பண்ண டியூஷன் எடுத்த டியூஷனை தான். அக்கா வெஜிடேபிள் அக்கா வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு வீடியோ போடுங்க அக்கா. அப்படியா? கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்காகவே நான் கண்டிப்பாக வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு வீடியோ போடுறேன் ப்ரோ. அதுவும் வீடியோ நீங்கள் தான் எடுக்கணும். பிரகாஷ் தளபதி அணி சரி அண்ணி லைவ் போடுறப்ப தூங்கிடுவேன். அதான் இவ்வளோ இவ்வளோ நாளாக வரலை அண்ணி. அண்ணின்னா நீங்கள் வீடியோ போடுறப்பலாம் தூங்கிடுவேன், அதான் இவ்வளோ நாள் வரல அப்படின்றீங்களா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்க. பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்களா, வந்து ஹோம் ஒர்க்கே பண்ண மாட்டாங்க. அதிகமாக ஹோம் ஒர்க் வந்து கொடுத்துட்றாங்க. ஹோம் ஒர்க் பண்ணி முடிக்கிறதுக்கு 9 மணிக்கு, பால் வாங்குறதுக்கு 8:30 மணிக்கு. அதுக்கப்புறம் நான் தான் ஹோம் ஒர்க் சொல்லி தந்தாலும் 9 மணிக்கு மேலேயே ஆகுது ஹோம் ஒர்க் பண்ணி முடிக்கிறதுக்கு. சவுண்டு குறையாம்பா பட்டுமா, இல்லை ஃபோன் கொடு போய் தூங்கு போ. நாளைக்கு ஸ்கூல் போகணுமா இல்லையான்னு சொல்லு. அதனால் 9 மணிக்கு தான் லைவுக்கே நாங்கள் வர்றது. முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக வர பார்க்குறோம். பிரகாஷ் சஜன் டியூஷன் ஃபீஸ் எவ்வளோ? ஃப்ரீ தாங்க, ஃப்ரீ டியூஷன். வெங்கட் மூர்த்தி ப்ரோ ரொம்ப பாவம் சிஸ்டர், ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப பாவம் தாங்க, எனக்கே தெரியுங்க. நான் என்னங்க பண்ணட்டும், ரொம்பவே பாவம் தான். ஏன் எங்க போறா? ஆ எங்க போறா? ரொம்பவே பாவம்தான். நான் என்ன பண்ணட்டும், என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு நானும் பண்ணுவேன் தான் ப்ரோ. பசங்க இப்போ இல்லாதப்ப சின்ன பையன் மட்டும் தானா பகல் டைமில்.
எங்க இந்தியா
மழை தான் இல்லையே, போ கீழே இறங்கி போ.
ஆமா
நைட் டைம் இருட்டாக தான் இருக்கும். ம் ஹாய் மோகன், வாங்க வணக்கம். வணக்கம் மோகன், எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? நான் தானே இருக்கிறேன், அப்புறம் என்ன பயப்படுறேன்? ம் போய் தூங்குப்பா, தூக்கமே வராது உனக்கு. ஏன் சோரிசா? வாங்க வாங்க, வணக்கம் மோகன் சகோ, வணக்கம். வாங்க, எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? வாங்க, சாப்பிட்டீங்களா? இனி இரவு வணக்கங்கள். ம் மேடம் பைக் சைட் லாக் போடு, சாவி எடுத்து வா மேடம். சைட் லாக் போட்டு சாவி எடுத்துன்னு வரணுமா? அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல எழுந்து கிளம்பி போக போகிறாரு பாருங்க. மழை விட்டோடனே வரேன்னு சொல்லியிருக்காரு. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா. நானும் சைட் லாக் போட மாட்டேன், சாவி எடுத்து வைக்க மாட்டேன். எனக்கு தெரியாது. ம். இன்னும் வண்டி சத்தம் கேட்குது. யாராவது வண்டி எடுத்துன்னு போகிறாங்களா? அதான் செய்கிற வண்டி எடுக்கும்போது சத்தம் கேட்குது. என்ன தெரியாது. பிரகாஷ் தளபதி அண்ணி, நான் தான் 9 மணி தூங்கிடுவேன். எப்படி அண்ணி லேட்டாக தூங்குறீங்க? அது பழக்கமாயிடுச்சு. ஜெயபால் ஹாய், ஹலோ வணக்கம். வாங்க ஜெயபால் ப்ரோ, எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? மல்டி குமார் ஹாய் வணக்கம். வாங்க குமார். ஹாய் அக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க குமார் சகோ வணக்கம் சகோ. சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சஜன், குழந்தைகள் படிக்கும் பள்ளி ஸ்டேட் போர்டு அல்லது சிபிஎஸ்சி அல்லது இன்டர்நேஷ்னலா? CBSE, CBSE school. Multikumar அக்கா வணக்கம் வணக்கம். வாங்க மல்டிகுமார் சகோ வணக்கம். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? Ramakrishna hi, how are you madam? என்ன டின்னர்? வணக்கம் வணக்கம். வாங்க ராமகிருஷ்ணன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? லைக் பண்ணீங்களா? சஜன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? ஆன்லைனில் போறீங்க. போது ஃபோன் எடுத்து வச்சுரு, தூங்க. அம்மா ஹேலுமலை அக்கா சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். வாங்க ஏழுமலை சகோ வணக்கம். நாங்கள் சாப்பிட்டோங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராமகிருஷ்ணன் தேனியில் தோசை சூப்பருங்க. தேனியா நீங்கள்? தோசை சாப்பிட்டீங்களா? Okay super. Venkat மூர்த்தி படிக்கலை, நான் வேகமாக கோச்சிட்டு போறேன். என்ன படிக்கல? வேகமாக கோச்சிட்டு போகாதீங்க ப்ரோ. ரொம்ப பாவம் சிஸ்டர், ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து இருந்தார். இதுதானே சொல்லியிருந்தீங்க நீங்கள்? நான் படித்தேனே நான். ப்ரோ கழனிக்கு போனாரு லைக் போடுறதுக்குள்ள உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நான் படிச்சிருக்கேன் ப்ரோ. ஏதாவது கமெண்ட் படிக்காம விட்டுருந்தா ரொம்பவே சாரி, மன்னிச்சிடுங்க. ராமகிருஷ்ணன் நீங்கள் எந்த ஊரா? நாங்கள் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக். விழுப்புரம் தெரியுமா உங்களுக்கு? விழுப்புரம் பக்கத்தில் திருக்கோவிலூர், திருக்கோவிலூர் பக்கத்தில் முகையூர் தெரியுமா? ஏழுமலை ப்ரோ சாப்பிட்டீங்களா? வெங்கட் ப்ரோ சாப்பிட்டீங்களா? சும்மா சும்மா ஜோக் பண்ணேன் சகோதரி. Okay okay super. ஏதாவது எனக்கு தெரிகிற மாரி நான் ஆன்சர் பண்ணுற மாதிரி ஏதாவது நீங்கள் ஜோக் இருந்தால் சொல்லுங்களேன். சிம்பிளாக ஜென்ரலாக எதுவும் கேட்காதீங்க. என்னாச்சு?
வேற
இப்படி பண்ணால் எப்படி வரும்?
அந்த பொம்மை வச்சேன் வரல.
ஆ
அதுல பொம்மை.
பொம்மை இந்தா. முனுசாமி குட் நைட் அக்கா. வணக்கம் வணக்கம். வாங்க முனுசாமி சகோ. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்த எல்லாருமே வந்து லைக் பண்ணிவிட்டு லைவுக்கு வாங்க.
நீ வரல.
முனுசாமி ப்ரோ எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? லவ் ஓ
நான் வரலையா? வர மாட்டேன்.
கம்மி
நான் வரேன்.
வேறு பொம்மை ஏன்டா வரலண்ணா?
வேற
இதெல்லாம் டவுன்லோடு ஆகாமல் இருக்குது. இது மட்டும் தான் டவுன்லோட் ஆகிருக்குது. அந்தெல்லாம் இது மட்டும் தான் டவுன்லோடு. 3 3 வீடியோ 4 1 2 3 4 இது மட்டும் தான் டவுன்லோடு ஆகுது. அதை மட்டும் வச்சா தான் வரும்.
இது
ஆ சவுண்டு குறைச்சி பாரு.
தமிழ் தேனி மாதிரி இருக்கு. இல்லை இல்லை இல்லைங்க, விழுப்புரம் விழுப்புரம் நாங்கள். வெங்கட் மூர்த்தி லைக் போட்டேன்மா. மிக்க நன்றி, மிக்க நன்றி சகோ, மிக்க நன்றி. ஏழுமலை செம சாங். என்ன சாங்குங்க? சக்திவேல் லைக் லைக் பண்ணாமல் வந்து பேச மாட்டீங்களா என்ன ப்ரோ? முனுசாமி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக். நான் சாப்பிட்டேன் அக்கா. நேட்டிவ் அக்கா. நாங்கள் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு ப்ரோ. வெங்கட்மூர்த்தி செம்மறியாடு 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 இந்த சாங்ஸ் போடுங்க சகோதரி. செம்மறி ஆடே செம்மறி ஆடே செவத்த பொண்ணு அப்படி வருமா அந்த சாங்ஸா? அந்த சாங்ஸ் நான் பாடவா? சாங்ஸுக்கு ரீல்ஸு. ஓகே ஓகே, கண்டிப்பாக உங்களுக்காக ப்ரோ. அக்கா நீங்கள் ரொம்ப அழகு. மிக்க நன்றி, மிக்க நன்றி ஏழுமலை ப்ரோ, மிக்க நன்றி. Ramakrishnan okay madam, okay okay okay. லைவுக்கு வந்தது மிக்க நன்றி ராமகிருஷ்ணன் சகோ. இனிய இரவு வணக்கங்கள் அக்கா. பாய் அக்கா, தூக்கம் வருது அக்கா. நானும் இதோ கிளம்புறேங்க தனசேகர் ப்ரோ. இன்னும் ஜஸ்ட் 4 ஒரு 8 மினிட். முனுசாமி பாய் அக்கா, பாய் பாய் பாய். மிக்க நன்றி முனுசாமி ப்ரோ லைவுக்கு வந்ததுக்கு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சொல்லிட்டீங்களா? Sorry. Tiruvallur district. Okay okay. Like போட்டிங்களா? லைக் போட்டிங்களான்னு சொல்லிட்டு போங்க. டெஸ்வின் மஞ்சு ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் குமார் வாங்க, வணக்கம் வணக்கம் குமார், வணக்கம். டியூட்டியில் இருக்கீங்களா? எந்த லைனில் இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ராமகிருஷ்ணன் லைக் போட்டாச்சு. வாய்ஸ் சூப்பர். மிக்க நன்றி, மிக்க நன்றி ராமகிருஷ்ணன் ப்ரோ, மிக்க நன்றி. Ezhumalai love, thank you so much Ezhumalai. Like போட்டேன் அண்ணி 12. மிக்க நன்றி குமார். சாப்பிட்டீங்களா குமார்? டியூட்டியில் இருக்கீங்களா? டிரைவிங்கில்? எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க? துரை ஹாய் மேடம், வணக்கம் வணக்கம் வாங்க துரை. சகோ எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? மகாராஜன் சாப்பிட்டியா? வணக்கம் வாங்க சகோ, சாப்பிட்டேன் நானு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அசோக் குமார் சகோ வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம் சகோதரி, சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. Salem Ashokkumar okay okay, super சூப்பருங்க. உங்களுடைய வீடியோலாம் நான் பார்த்தேன், சூப்பராகவே பண்ணியிருக்கீங்க. நீங்கள் உண்மையாலுமே வந்து யூடியூப்பில் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து சொந்தமாக மட்டும்தான் ரீல்ஸ் போடணும். மற்றபடி வேறு எடிட்டிங்லாம் வந்து அதில் அப்லோடு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ப்ரோ. நீங்கள் நிறைய வீடியோ போட்டிருந்தீங்க சொல்கிறேன்.
ம். அந்த வீடியோலாம் வராது. நெட்டுல தான் வரும் அதெல்லாம். மகாராஜன் வணக்கம் வணக்கம் வாங்க. குமார் எஸ் என் மூர்த்தி ஆனா சிஸ்டர் தனசேகர் ரொம்ப பாவம் ப்ரோ. ப்ரோ கூட தண்ணி பாய்ச்ச போகணும். இன்னைக்கு போகலை, நேற்று மட்டும்தான். 3 நாள் தான். இதுக்கப்புறம் போகல. தண்ணி பாய்ச்சி பாய்ச்சல் முடிஞ்சிடுச்சு. அது இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் மழை பெஞ்சது சகோ. ஒரு 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் இருக்கு நினைக்கிறேன். 8:30 மணி வரைக்கும் மழை பெஞ்சுது. ஓரளவுக்கு மிதமான மழை தான் பெஞ்சது. இடிலாம் செம்ம இடி இடிச்சுது. இன்னைக்கு போக மாட்டாங்க தண்ணி பாய்ச்ச. பிரசாந்த் குமார் வணக்கம் வணக்கம் வாங்க பிரசாந்த் குமார். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? லைவ் வர எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு லைவுக்கு வாங்க. ஏழுமலை நான் உங்களை லவ் பண்ணுறேன். ஏங்க வேண்டாம் விபரீத முடிவுகள். நண்பர்களாகவே பேசலாம். அக்கா தங்கச்சியாகவே, அக்கா அண்ணன் தங்கச்சி தம்பி அந்த உறவு முறையிலே பேசலாங்க. குமார் சேலம் பஸ் ஸ்டாண்ட் அண்ணி. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ப்பா. சாப்பிட்டியாப்பா? சூரிய செல்வா ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க செல்வா. செல்வா சகோ வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? குட் பர்சன் குட் பர்சன் வணக்கம் வாங்க. துரை எந்த ஊர்? நாங்கள் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு, திருக்கோவிலூர் பக்கம் முகையூர். நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க துரை? இளங்கோவன் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க இளங்கோவன். இனி இரவு வணக்கங்கள் வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா இளங்கோவன் ப்ரோ? ம் ம் சாப்பிடல நீ அப்படியா? டைம் ஆச்சு பிறகுது. மணி 10:30 ஆக போகுது. இன்னும் சாப்பிடலையா? டிரைவிங்கில் இருக்கீங்களா? டிரைவிங் பண்ணினேவா மெசேஜ் பண்ணுறீங்க? ஏழுமலை வேண்டாங்க. சிவனேசன் சிவனேசன் உங்களுக்கு எந்த ஊர்? எங்களுக்கு திருக்கோவிலூர் பக்கம் வீரசோழபுரம்ங்க. நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சிவனேசன்? வாங்க வணக்கம். ஓகே ஓகே தானே சேகர் ப்ரோ. இந்திரகுமார். ம்.
வெங்கட் மூர்த்தி, ஓகே தங்கச்சி, நான் வேற கடைக்கு <laughs> போறேன். கடை திறந்திருந்தா வரேன், லைக் போறேன். ஓகே ஓகே சூப்பர் அண்ணா. நானும் இந்த லைவ் வந்து முடிக்க தான் போகிறேன். மிக்க நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. இனிய இரவு வணக்கங்கள். சாப்பிட்டீங்களா அண்ணி? சேகர் ப்ரோ காணும். நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் குமார்ப்பா, நான் சாப்பிட்டேன். அவர் வந்து அண்ணன் வந்து தூங்கிட்டாரு. சக்திவேல், நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? அப்படியா? தெரியலையே. ஓ Durai, I am Kandachipuram. Okay okay, super சூப்பருங்க. நாங்களும் கண்டாச்சிபுரம் பக்கம் தான் நாங்களும். முகையூர் தெரியுங்களா உங்களுக்கு? திருமலை வாங்க, வணக்கம் திருமலை. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்த எல்லாருக்குமே வந்து நான் லைவ் வந்து டைம் ஆகுது. லைவுக்கு வந்த எல்லாருக்குமே வந்து இனிய இரவு வணக்கங்கள். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைவுக்கு வந்து வாங்க. உங்கள் வீடியோ சூப்பர். மிக்க மிக்க நன்றி, மிக்க நன்றி திருமலை சகோ, மிக்க நன்றி. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய லைவுக்கு வாங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டேன். நீங்கள்? நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேங்க, நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன் திருமலை. நான் லைவ் வந்து முடிக்க போகிறேங்க. இது வரைக்கும் லைவ்ல வந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும்.